மலைகளை குடைந்து வீடுகள் கட்டப்பட்டதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அது ஒரு கற்பனைக்கதை அல்ல, அது உண்மையான வரலாறு. ஒரு காலத்தில் தமூத் சமூகம் எனும் மக்கள் மலைகளை குடைந்து அதற்குள் அழகிய வீடுகளை கட்டி வாழ்ந்தார்கள். அவர்கள் வலிமை, அறிவு மற்றும் கட்டிடத்திறனில் சிறந்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் அல்லாவின் தூதரிடம் மறுப்பு காட்டினார்கள். அதற்கு பின்னால் நடந்ததை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? தமூத் சமூகம் பெருமை கொண்டவர்கள். அவர்கள் மலைகளை வெட்டி அழகான வீடுகளை கட்டினர். அல்லாஹ் கூறுகிறான், அச்சமற்று பாதுகாப்பாக வாழலாம் எனக் கருதி அவர்கள் மலைகளை குடைந்து வீடுகளை அமைத்துக் கொண்டார்கள். அல் குரான் 15:82. ஆது கூட்டத்தாருக்கு பின் உங்களை பூமியில் பின் தோன்றல்களாக்கி வைத்தான். பூமியில் உங்களை வசிக்கச் செய்தான். அதன் சமவெளிகளில் நீங்கள் மாளிகைகளைக் கட்டியும் மலைகளை குடைந்து வீடுகளை அமைத்தும் கொள்கிறீர்கள். ஆகவே நீங்கள் அல்லாவின் இந்த அருட்கொடைகளை நினைவு கூறுங்கள். பூமியில் குழப்பம் செய்பவர்களாக கெட்டு அலையாதீர்கள் என்றும் கூறினார். அல் குரான் 7:74. அவர்கள் பெருமை கொண்டனர். ஆனால் அவர்கள் ஒரு விஷயத்தில் தவறிவிட்டார்கள், அல்லாஹ்வை மறந்துவிட்டார்கள். அல்லாஹ் தமூத் சமூகத்திற்கு ஒரு நபியை அனுப்பினார். அவர் பெயர் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம். அவர் அன்புடன் மக்களை அழைத்தார். அவர் கூறினார், என் சமூகத்தாரே, அல்லாஹ்வையே நீங்கள் வணங்குங்கள். அவனைத் தவிர உங்களுக்கு வேறு நாயன் இல்லை. அவனே உங்களை பூமியிலிருந்து உண்டாக்கி அதிலேயே உங்களை வசிக்கவும் வைத்தான். எனவே அவனிடமே பிழை பொறுக்கத் தேடுங்கள். இன்னும் தவ்பா செய்து அவன் பக்கமே மீளுங்கள். நிச்சயமாக என் இறைவன் உங்களுக்கு மிக அருகில் இருக்கின்றான். நம் பிரார்த்தனைகளை ஏற்பவனாகவும் இருக்கின்றான். அல் குரான் 11:61. அவர் மக்களுக்கு நல்லது மட்டுமே விரும்பினார். அவர் அல்லாவின் நன்மைகளை நினைவுபடுத்தினார். ஆனால் மக்கள் அவரை ஏற்கவில்லை. அவர்கள் அவமதித்தார்கள். அவர்கள் நபியை மாயாஜாலம் பேசும் மனிதர் என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்னார்கள், நீ உண்மையான நபி என்றால் இந்த மலைப்பாறையிலிருந்து ஒரு பெரிய ஒட்டகம் கொண்டு வாராய். அல்லாஹ் அவர்களின் கோரிக்கையை இயற்றினார். ஒரு அற்புதமான ஒட்டகம் மலைப்பாறையிலிருந்து வெளிவந்தது.
இது அல்லாவின் ஒட்டகம், ஒரு அற்புதமாக உங்களுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. சூரா அல் அரஃப் 7:73. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் கூறினார், என் சமூகத்தாரே, உங்களுக்கு ஓர் அத்தாட்சியாக இதோ இது அல்லாஹ்வுடைய ஒரு பெண் ஒட்டகம். ஆகவே அல்லாவின் பூமியில் எதேச்சையாக அதை மேயவிட்டு விடுங்கள். எந்தவிதமான தீங்கும் செய்யக்கருதி அதை தீண்டாதீர்கள். அப்படி நீங்கள் செய்தால் அதிசீக்கிரத்தில் உங்களை வேதனை பிடித்து கொள்ளும் என்று கூறினார். அல் குர்ஆன் 11:64. அவர் சொன்னார், இதோ அத்தாட்சியாக ஒரு பெண் ஒட்டகம். கிணற்றிலிருந்து அதற்கு ஒரு நாள் தண்ணீர் குடிப்புண்டு. உங்களுக்கும் குறிப்பிடப்பட்ட ஒரு நாளில் தண்ணீர் அருந்தும் முறை வரும். அல் குர்ஆன் 26:155. இன்னும் அவ்வொட்டகத்தை எவ்வித தீங்கைக் கொண்டும் நீங்கள் தீண்டாதீர்கள். அவ்விதமாக எதுவும் செய்வீர்களாயின் கடினமான ஒரு நாளின் வேதனை உங்களை பிடித்து கொள்ளும். அல் குர்ஆன் 26:156. மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் அவமதித்தார்கள். அவர்கள் அதன் கால் நரம்பை துண்டித்து கொன்றுவிட்டனர். அதனால் அவர்கள் கைசேதப்பட்டவர்களாகவே ஆகிவிட்டார்கள். அல் குர்ஆன் 26:157. ஆகவே அவர் அம்மக்களிடம், நீங்கள் உங்களுடைய வீடுகளில் 3 நாள்களுக்கு சுகமனுபவியுங்கள், பின்னர் உங்களுக்கு அழிவு வந்துவிடும். இது பொய்ப்பிக்க முடியாத வாக்குறுதியாகும் என்று கூறினார். அல் குர்ஆன் 11:65. மூன்றாவது நாளில் ஒரு பெரும் சத்தம், ஒரு நிலநடுக்கம், அவர்கள் அனைவரும் அழிந்து போனார்கள். அநியாயம் செய்து கொண்டிருந்தவர்களை பயங்கரமான பேரிடி முழக்கம் பிடித்து கொண்டது. அதனால் அவர்கள் தங்கள் வீடுகளிலேயே அழிந்து போய் கிடந்தனர். அல் குர்ஆன் 11:67. எனவே முன்னர் எச்சரிக்கப்பட்டவாறு அவர்களை பூகம்பம் பிடித்து கொண்டது. அதனால் அவர்கள் காலையில் தம் வீடுகளிலேயே இறந்தழிந்து கிடந்தனர். அல் குர்ஆன் 7:78. சாலி சமூகம் தம் நபியின் செய்தியை நிராகரித்து அல்லாவின் ஒட்டகத்தை கொன்றார்கள். சஹி முஸ்லிம் ஹதீத் 531. இன்றைய நமக்கான பாடங்கள். 1. அல்லாஹ்வை மட்டும் வழிபட வேண்டும், அல்லாவிற்கு இணை வைக்கக்கூடாது. 2. அல்லாவின் தூதர்கள் சொல்வதை மதிக்க வேண்டும், அவர்களை கேட்காமை நமக்கே பாதிப்பை உண்டாக்கும். 3. அல்லாஹ் காட்டும் அற்புதங்களை ஏற்க வேண்டும், அவற்றை இகழ்வது தண்டனைக்கு வழிவகுக்கும். 4. அழகு, அறிவு, வலிமை எல்லாம் இருந்தாலும் அல்லாஹ் இல்லாமல் அது பயனில்லாதது.
5. நம்மிடம் சாலமான நிலை இருந்தாலும் கூட நமது நம்பிக்கை முழுதும் அல்லாஹ்வில் தான் இருக்க வேண்டும். வினாடி வினா. 1. தமூத் சமூகம் எங்கு வீடுகள் கட்டினார்கள்? ஏ. மரங்களில், பி. மலைகளில், சி. ஆறுகளில். விடை பி. மலைகளில். 2. தமூத் சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட நபி யார்? ஏ. நூஹ் அலைஹிஸ்ஸலாம், பி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், சி. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.